Good evening டச்செல்லாம்.
என்ன பண்றீங்க?
நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்கள, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்ல,
ம். ஓகே.
அதனால் மம்மி வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறேன்.
ம். இதெல்லாம் என்ன ஸ்நாக்ஸ் மம்மி?
இது வந்து உளுந்து இனிப்பு போண்டா.
உளுந்து இனிப்பு போண்டாவா?
ஆமாம், அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இதுதான் உளுந்து போண்டா. இதில் என்ன பண்ணியிருக்கோன்னா, உளுந்து அரைக்கும் போது ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன், வெல்லம் போட்டிருக்கேன், தேங்காய் துருவி போட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உளுந்து போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுட்டு இது இப்படியேவும் சாப்பிட்லாம்.
ம்.
இப்படியே உளுந்து போண்டா ஸ்வீட் போண்டாவாகவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லை இன்னும் கூட கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படின்னா,
ம்.
இது வந்து தேங்காய் தேங்காய் அரைச்சிட்டு அதை பால் எடுத்துட்டு அதில் போ அது ஒரே ஒரு ஏலக்காய் அந்த தேங்காய் போட்டு அரைச்சிட்டோம்னா தேங்காய் பால் எடுத்து அதுலேயும் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. காட்டுமா, அதை ஆஃப் பண்ணு. தம்பி, ஹஸ்பண்ட் தம்பி வாங்கப்பா, இதில் கொஞ்சம் த தண்ணி வச்சு ஊற்றி ரெடி பண்ணிவிடுங்க. இப்போது இப்போ என்ன பண்ணலான்னா,
ம்.
இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஏலக்காய் போட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த டைமில் நம்ம இதில் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே ஆங்கிள் வைக்கப்பா போட்டு இப்படியே வேணுன்றவங்க இப்படி சாப்பிடுங்க, இந்த மாதிரி வேணுன்றவங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஓகே, தேங்காய் தேங்காய் பாலும் நல்லது, உளுந்தும் ஹெல்த்தி, அது மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
ஓகே, வாமா இந்தம்மா கம்.
சொல்லுப்பா.
எந்த மாதிரி வேணும்? நல்லா ஊற வச்சு சாப்பிடு, நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊறட்டும் மட்டும் சாப்பிடு. வாங்க மக்களே, சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி, வாங்க சாப்பிட்லாம். ஓகே, பாய்.
பாய்.
பாய் சொல். பாய்.